விக்ரமாதித்யன் இயக்கத்தில் ராடான் மீடியா ஒர்க்ஸ் தயாரிப்பில் தாயம்மா குடும்பத்தார் மெகா தொடர் அரசுக்கு சொந்தமான பொது தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிறது. தற்பொழுது இந்த தொடர் நூற்றி ஐம்பத்தி ஐந்து எபிசோட்ஸ்களை கடந்துள்ளதால் அதனை தெரிவிக்கும் வகையில் பிரஸ் மீட் ஒன்று நடைபெற்றது.
வணக்கம், என் பேர் குமரேசன். இதில் வந்து நான் அந்த கதை, திரைக்கதை எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ எனக்கு என்னென்னா, ஒரு இருபது வருஷமாக நான் ரடானில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். என்னுடைய முதல் சீரியல் வந்து தெலுங்கு சீரியல் வந்து தள்ளி பிரேமா அப்படின்னு வந்து ஆரம்பிச்சது. அதான் எனக்கு அவங்க கொடுத்த முதல் வாய்ப்பு. அதில் நிரோசா மேடம் நடித்தாங்க. அப்புறம் தொடர்ந்து தெலுங்கு, கன்னடம்னு நிறைய சீரியல்ஸ் ரடானில் பண்ணிகிட்டே இருந்தேன். ஆனால் எனக்கு ஒரு சின்ன ஏக்கம் இருக்கும், மேடத்துக்கு எப்போ எழுதுறது அப்படின்னா. அது ரொம்ப நாள் கழித்து மகாலட்சுமி நிவாஸ் அப்படின்னு ஒரு தெலுங்கு சீரியலுக்கு எனக்கு அந்த வாய்ப்பு கிடச்சிது. அது கடைசியாக முடியும் பொழுது அந்த ஒரு போர்ஷன் எழுத சொன்னாங்க. அது எழுதிட்டு இருக்கும்போது தான் என்கிட்ட சொன்னாங்க, நீங்கள் எனக்கு எழுதுங்க, நம்ம வந்து தமிழில் நைன் தேர்ட்டி பண்ணுறோம் அப்படிங்கும்போது உண்மையிலே எனக்கு அதை நம்ப முடியல, ஒரு ஆச்சரியமாக தான் இருந்தது. அப்புறம் தான் வாணி ராணி ஆரம்பித்தோம். அது எவ்வளோ பெரிய ஹிட்டுன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆக்சுவலி மேடத்துக்கு எழுதுறதுனா வந்து நிறைய எழு எழுதுவான். கதை எழுதுறது ஈஸி தான், கடகடன்னு எழுதிடலாம். நான் மேடத்துக்கு எழுதுறது என்னென்னா, ஒரு கதையை சொல்லும் போது இந்த ட்ராக் இப்படி ஆரம்பிக்க போகிறோன்னு ஒரு ரெண்டு வரி சொல்லியிருப்போம், இப்படி முடிய போதா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அதுக்கு ட்விஸ்ட் எல்லாமே உடனே சொல்லிடுவாங்க. ஒரு ரெண்டு வரி சொல்கிறதுக்குள்ளே வந்து எல்லாமே சொல்லி முடிச்சிடுவாங்க. ஸோ அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணணும், அவங்கள வந்து இந்த கதையை ஓகே பண்ண வைக்கணும், அது எவ்வளோ தூரத்துக்கு நம்ம உழைக்கணும் அப்படிங்கிற விஷயம் வந்து வானிலை நான் கற்றுக்கிட்ட விஷயம். அதுக்கப்புறம் தொடர்ந்து அவங்களுக்கு நான் எழுதிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ வந்து தாயம்மா குடும்பத்தார் பண்ணும்போது வந்து முதலே சொல்லிட்டாங்க, ரொம்ப இயல்பாக பண்ணலாம், இதில் ட்விஸ்ட் டேர்னிங்லாம் இல்லாமல் இயல்பாக இன்றைக்கி வீட்டில் நடக்கிற விஷயங்கள் பண்ணலாம், அப்போ தான் அந்த ஃபேமிலிக்குள்ளே வந்து இருக்கிற ஆடியன்ஸை தான் ஐடென்டிஃபை பண்ணிப்பாங்க அப்படின்னு அவங்க சொன்ன அந்த விஷயத்தை வச்சுட்டு தான் ஆரம்பித்தோம். அது இன்றைக்கி நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்கு. எல்லாருமே சொல்கிறாங்க ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு. டிடி தமிழ் உண்மையிலே அந்த காலத்தில் அதை தான் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ மறுபடியும் மீண்டும் அது வர மாதிரி வந்து ரீஃபார்ம் மாதிரி வந்திருக்கு. ஐம்பது வருஷத்துக்கு வாழ்த்துக்கள் டிடிக்கு. இது வந்து டிடியில் மட்டும்தான் வந்துட்டுருக்கு. இப்போ தான் நீங்கள் டிடிஎஸ் எல்லாம் கொடுத்துருக்கதா ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பேப்பரில் பார்த்தேன். இதே வந்து யூடியூப் இதிலெல்லாம் வந்து டிடியே வந்து போட்டாங்கன்னா வந்து அதுவும் நல்லா ரீச் ஆகும்னு நான் நினைக்கிறேன். இது ஒரு வேண்டுகோளாக எடுத்துக்கிட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும். எனவே இந்த வாய்ப்பளித்த டிடிக்கும் இங்கே வந்திருக்க பத்திரிகையாளருக்கும் ஊடகத்துக்கும் ரொம்ப நன்றி. முக்கியமாக மேடத்துக்கு நான் டெய்லி நன்றி சொல்லிட்டு தான் இருக்கேன், இருந்தாலும் உங்கள் முன்னாடியும் மிகப்பெரிய thanks.
Radaan வந்து எனக்கு வந்து செகண்ட் மாம்ஸ் ஹவுஸ்ன்னு தான் நான் சொல்லுவேன். Because I started my career with Radaan. என்னோட ஃபர்ஸ்ட் சீரியல் வந்து அரசி, அதில் வந்து மேம்க்கு டாட்டராக பண்ணியிருப்பேன். I think it's twen two thousand nine நினைக்கிறேன். ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் கழிச்சு, கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் இயர்ஸ் கழிச்சு மறுபடியும் மேம்க்கு டாட்டராக நான் பண்ணிகிட்ருக்கேன். நடுவில் நிறைய சீரியல்ஸ் ரேடானுக்காக பண்ணியிருக்கேன்.
தாயம்மா வந்து will be always close to my heart. ஏன் சொல்கிறேன்னா, இது வந்து ரொம்ப இந்த ஷாம்லா கேரக்டர் வந்து ரொம்ப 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 இன்னசென்ட்டான கேரக்டர். உலகமே அவங்க அம்மா தான் அவளுக்கு. ஆஹ் எனக்கு வந்து ஆஹ் அது பண்ணும்போதே ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது. இவ்வளோ நாள் இவ்வளோ வருஷம் நிறைய கேரக்டர்ஸ் பண்ணியிருக்கேன். பட் இதில் கிடைச்ச அப்ரிசியேஷன் வந்து எனக்கு வேற இது வரைக்கும் நான் பண்ண வேற எந்த சீரியல்லையுமே எனக்கு கிடைக்கல. ஆஹ் எல்லாருமே நிறைய பேர் சொன்னாங்க, சில சீன்ஸ்லாம் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா பண்ணுறீங்க அப்படின்னு. ஆஹ் அது எல்லாத்துக்குமே கிரெடிட் கோஸ் டு மேம் தான். ஏன்னா அவங்க நிறைய எனக்கு அந்த டைமில் வந்து நிறைய டீச் பண்ணியிருந்தாங்க, இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், அப்படி பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. எனக்கு எது என்ன பேசுறதுன்னு திடீர்னு கையில் மைக் கொடுத்தோன்னே என்ன பேசுறதுன்னு தெரியல. But thank you so much. And Radaan production பற்றி நான் சொல்லணும். ஆக்சுவலி நான் மேம் பற்றியும் சொல்லணும். என்னென்னா, ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடி நான் மேம் எப்படி பார்த்தனோ அதே பொட்டென்ஷியல், அதே டெடிகேஷன் டுவர்ட்ஸ் அ ஒர்க், இது எல்லாமே வந்து இப்போவும் நான் மேம் கிட்ட அதே எனர்ஜி பார்த்துக்கிட்டே இருக்கேன். அண்ட் இது ரொம்ப பெரிய பெரிய விஷயம். ஸோ இது இந்த மாதிரி இன்னும் நிறைய நிறைய விஷயம் நான் மேம் கிட்டேருந்து கற்றுக்கணும்னு நினைக்கிறேன். நான் மட்டும் இல்லை, இப்போ வர புதுசாக வர எல்லாருமே மேம் கிட்டேருந்து நிறைய விஷயம் கற்றுக்கணும். அந்த டெடிகேஷன் டுவர்ட்ஸ் the work இதெல்லாம் வந்து சூப்பர். அண்ட் எனக்கு அவங்க கூட ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்ணுறதே வந்து ரொம்ப பெரிய ஹானராக ஃபீல் பண்ணுறேன். Thank you so much first of all trusting on me and giving me this wonderful character. Thank you ma'am. And and yeah and Radaan பொறுத்த வரைக்கும் they'll treat everybody, all the artist ரொம்ப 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 பேம்பர் பண்ணி ஒரு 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 பேபி மாதிரி பார்த்துப்பாங்க எல்லாரையுமே. ஆஹ் எனக்கு வந்து ரடான் அப்படின்னா கண்ணை மூடிக்கிட்டு நம்ம ஒத்துக்கலாம். ஸோ எந்த ப்ராப்ளம் இருக்காது, எந்த ஒரு எந்த ஒரு இஷ்யூ இருந்தாலுமே she will she is there to sort it out. And என்ன சொல்கிறது, பயங்கர சேஃப்டி அவங்க கூட இருக்கும்போது. ஸோ இவங்கள மீறி ஒரு ஒரு ஆஹ் இவங்கள மீறி வேற எதுவுமே நம்மளுக்கு நடக்காதுன்ற ஒரு சேஃப்டியும் இருக்கும். It's like a lion's டென்னு சொல்லலாம். So thank you so much for giving me this opportunity. Thanks a lot.
அக்கா சொன்ன மாதிரி நானுமே சின்ன வயசுலேருந்து ரடானில் வளர்ந்த ஒரு பொண்ணு தான். செல்வி ஆகட்டும், அரசி ஆகட்டும், அதுலேயும் இவங்களுக்கே பொண்ணாக நான் நடித்தேன், மேம்க்கும் வேணு சாருக்கும். ஸோ அந்த ஒரு பாக்கியம் திருப்பி ஒரு ரீபர்த் மாதிரி சிக்ஸ்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் எனக்கு கிடச்சிருக்கு. So this is such an honour, பெரிய பிளெஸிங் எனக்கு. அஹ், அதே மாதிரி the work பிளேஸில் வந்து இருக்கிற அந்த ஒரு கம்ஃபர்ட் ரடானில் கொடுக்குறாங்க, அது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்போ இப்போ நடக்கிற பிரச்சனைகள்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் எல்லா சினிமா இண்டஸ்ட்ரியிலையும். அந்த வகையில் வந்து we are kept very safe and it is an amazing work பிளேஸ்னு சொல். Thank you so much.
Thayamma குடும்பத்தாரில் ராதிகா மேடம் வந்து எந்த அளவுக்கு ஒரு powerful character, she is the pivot role அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த பிவட் ரோலுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறது வந்து வேணு அரவிந்த். வேணு அரவிந்த் அஃப்கோர்ஸ் இன்னைக்கு வந்து அவர் வர முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கனால வரல. அவர் வந்து கண்டிப்பாக எல்லாரையும் வந்து பார்க்கணும்னு நினச்சாரு, but he could not come here. But அந்த கேரக்டர் பண்ணுறது அவ்வளவு கஷ்டம். வேணு அரவிந்த் வந்து ரெடானில் வந்து அவ்வளோ ப்ராஜெக்ட்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காரு. அண்ட் அவரும் நம்ம தூர்தர்ஷனில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவருடைய லைஃப் ஸ்டார்ட் பண்ண, நாங்கள்லாம் ஒன்றா ஸ்டார்ட் பண்ண லைஃப் அது. அப்போது தூர்தர்ஷனில் தான் அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவருடைய லைஃப்பும் ஸ்டார்ட் ஆனது. இன்னைக்கு வந்து தூர்தர்ஷனில் வந்து அவ்வளோ பெரிய கேரக்டர். அந்த கேரக்டர் வந்து நிஜமாவே இதுவரைக்கும் நம்ம சீரியல்ஸில் வந்து நீங்கள் அப்படி ஒரு கேரக்டர் கேரக்டர்ஸை பார்த்துருக்கலாம், அந்த மாதிரி இருக்கிற கேரக்டர்ஸ். பட் பர்ஃபார்மன்ஸ்னு வரும்போது அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை. என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் நான் பார்த்ததில்லை. இந்த நேரத்தில் வந்து Venu Aravind wanted to convey his regards to one and all of Doordarshan viewers. Thank you.